ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான 20 சமையல் டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பொரியல் வறுவல்ல காரம் அதிகமாயிடுச்சுன்னு கவலைப்படாதீங்க. ரஸ்கை தூள் செய்து அதன் மேலே தூவி இறக்கி பாருங்க, சுவை சூப்பராக மாறிவிடும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, உப்புமா மீந்துருச்சேன்னு கவலைப்படுறீங்களா? அந்த கவலை இனி வேண்டாம். மைதா மாவில் சிறிது எண்ணெய் கலந்து பிசைந்து அதில் உப்புமாவை சிறு உருண்டைகளாக்கி பூரணத்தை போல வைத்து காரபோலி செய்யலாம். இது ரொம்ப ருசியாகவே இருக்குங்க. சப்பாத்தி அதிகமாக சுட்டு மீதி வந்துருச்சேன்னு வருத்தமாக இருக்கா? அதனை உடனே மிக்சியில் போட்டு அரைச்சி சுவையான உப்புமாவாக மாற்றிடுங்க. எல்லாரும் ரசித்து சாப்பிடுவாங்க. தோரம் பருப்பு வேக வைக்கும்போது பருப்புடன் ஒரு ஸ்பூன் வெந்தயத்தையும் கலந்து வேக வச்சு பாருங்க. சாம்பார் இரவு வர கெடாமல் இருக்கும். தோசை சாப்பிடணும்னு ஆசை இருந்தால் உடனே கோதுமை மாவை எடுத்து ஒரு டம்ளர் மோர் ஊற்றி கரைச்சி உடனே தோசை சுட்டு சாப்பிட்டு பாருங்க. சுவை சூப்பராகவே இருக்குங்க. பருப்புகள் பீன்ஸ் வேக வைக்கும்போது முதல்ல உப்பு சேர்க்கக்கூடாதுங்க. ஆரம்பத்திலே உப்பு சேர்த்தா வேக நிறைய நேரம் எடுக்கும். இதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு சமையல் செய்ய ஆரம்பியுங்க. பக்கோடா செய்யும் போது கடலை மாவுக்கு பதிலாக பொட்டுக்கடலை மாவை யூஸ் பண்ணி செய்து பாருங்க. சுவை கூடுதலாக இருக்கிறதோட மொறுமொறுப்பாகவும் இருக்கும். கொதித்து ஆறிய பாலை மூடி வைக்காம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து பாருங்க. அதிக அளவு பாலாடை கிடைக்கும். தேங்காய் சட்னி அதிகமாக இருந்தால் கெட்டியான புளித்த மோரை அதனுடன் கலந்து சிறிது சூடாக்கி பாருங்க. மோர் குழம்பு உடனே ரெடி ஆயிடும். வீட்டில் உருளைக்கிழங்கு சிப்ஸ் செய்வதாக இருந்தால் உருளைக்கிழங்கை சீவி அதை கடலை மாவு கலந்த தண்ணீரில் நனைத்து உலர வைத்த பின் பொரித்தால் சுவை நன்றாகவே இருக்கும். வடை மாவில் அரை கப் சாதத்தை பிசைந்து கலந்து வடை சுட்டு எடுத்தால் வடை மிருதுவாகவும் எண்ணெய் குடிக்காமலும் இருக்கும். கிச்சன் அலமாரியில் பூச்சி அல்லது வண்டு தொல்லை இருந்தால் அலமாரியில் பிரியாணி இலையும் அல்லது வேப்பலைகளையும் போட்டு வைங்க. பூச்சி தொல்லையே இனி இருக்காது. பண்டிகை சமயத்தில் வெள்ளைப்பாகு மிஞ்சி விட்டால் இஞ்சியை வட்டமாக நறுக்கி நெய்யில் வதக்கி அந்த வெள்ளைப்பாகுல போட்டு வைங்க. சுவையான ஜீரணத்துக்கேற்ப ஸ்வீட் ரெடி. பலகாரங்கள் செய்ய பாகு காய்ச்சும் போது பதம் வந்ததும் சிறிதளவு எலுமிச்சை சாறு சேர்த்திங்கன்னா பாகு முறியாமல் இருக்குங்க. எந்த வகை சட்னி அரைத்தாலும் சிறிதளவு பூண்டு சேர்த்து பாருங்க. மணமாகவும் சுவையாகவும் இருக்குங்க. மஷ்ரூம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அதனை காகிதத்தில் சுற்றி வைத்து பாருங்க. நீண்ட நேரம் ஆனாலும் காளான்கள் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. அரைத்த துவையல் மீதி வந்துருச்சுன்னா ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயை காய வைத்து அதில் மீந்த துவையலை போட்டு கிளறி 5 நிமிடம் கழித்து எடுத்தால் 2 அல்லது 3 நாட்கள் ஆனாலும் அது கெடாதுங்க. கொதிக்கும் தண்ணீரை ஊற்றி பாதாமை ஊற வச்சு பாருங்க. அதன் தோல் ரொம்ப எளிதாக உரிந்து வந்துடுங்க. மழை காலங்களில் உப்பில் நீர் சேராமல் இருக்கணும்னா பிளாஸ்டிக் ஷீட் மீது உப்பை கொட்டி காற்று புகாதவாறு மூடி வச்சிருங்க. அவ்வளவுதான். பால் பாயாசம் செய்யும் போது பாதாம் பருப்பை அரைச்சி அதில் சேர்த்து பாருங்க. பாயாசம் ரொம்ப சுவையாகவே இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.